ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு year end clearance sale தான். அதனால எது எது கிளியரன்ஸ்ல கொடுக்குறோமோ கொடுக்குறோம். உங்களுக்கு எது பிடிக்குதோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. டிஎம் பண்ணி ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. சேனல்ல புதுசா பாக்குறவங்க மேல கார்னர்ல சப்ஸ்கிரைப் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீனை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீனை தட்டினீங்கன்னா லைக் வந்துடும். மேல கார்னர்ல ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும், சப்ஸ்கிரைப் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பனாலும் யூஸ் ஆகிக்கலாம். இன்னைக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஆஃபர்ல தான். ஏன்னா year end clearance sale தான் கொடுக்க போறோம். அதனால மறக்காம இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ், ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ். சேனல் மேல கார்னர்ல சப்ஸ்கிரைப் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீனை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ரொம்ப கிளியரன்ஸ் சேல், mega clearance சேலுங்க. எல்லா கலெக்ஷனும் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். அது ரொம்ப ஆஃபர்ல கொடுக்க போறோம். அதனால இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. சீக்கிரமா லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சீக்கிரமா லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மேல சப்ஸ்கிரைப் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் இருக்கும், மேல கார்னர்ல ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீனை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. சீக்கிரமா வந்து லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்குள்ள போயிடலாம். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ், ரொம்ப affordable price, clearance sale. So அதனால வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. யார் யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த பிரைஸ்ல கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப ஆஃபர்ல தான் கொடுக்க போறோம். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ், ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ். மேல கார்னர்ல சப்ஸ்கிரைப் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீனை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீனை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. என்னையா வாங்கிக்கோ. இப்போ கூடையில இருக்கும், எடுத்துக்கோ. வந்துட்டேன்க்கா. Super super super. சீக்கிரமா லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. Year end clearance sale, அதனால ரொம்ப ஆஃபர்ல தான் நம்ம கொடுக்க போறோம். யார் யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. Hi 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 hi. இப்பதான் ஸ்டார்ட் ஆச்சா லைவ்? ஆமா, இப்பதான் ஸ்டார்ட் பண்றேன். மேல கார்னர்ல ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீனை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீனை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. சீக்கிரமா லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்குள்ள போயிடலாம். Mega clearance sale, year end clearance sale. ஏன்னா நியூ ஸ்டாக் வந்துகிட்டே இருக்கறனால ஸோ ஓகே கிளியர் பண்ணிடலாண்டி எல்லாம். பட் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ், சூப்பரா இருக்கும். வியர் பண்றதுக்கும் சூப்பரா இருக்கும். நம்ம ஆஃபர்ல கொடுக்க போறோம். யார் யாருக்கு வேணுமோ டக்குன்னு, யார் யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ல கொடுக்க போறோம். ஸ்கிரீன் அக்கா மனிஷாக்கு எடுத்த ட்ரெஸ் மாதிரி கயலுக்கு இருக்குமா? இல்லையே. ஆஹ் மனிஷாக்கு ஃபர்ஸ்ட் ஒன்னு எடுத்துட்டு போனீங்கல்ல, அது வேணா இருக்கு. ஷார்ட்டா இருக்குன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டு வேற ஒண்ணு ட்ரெஸ் எடுக்கல, அந்த மாதிரி இருக்கு ஷார்ட் டாப். அதுக்கு வேணா ஹாய் ஹாய் ஹாய், அதுக்கு வேணா நீங்க வந்து பேர் பண்ணிக்கோ. ஃபர்ஸ்ட் ஒன்னு எடுத்துட்டு போனேல மனிஷாக்கு, அதை இது பண்ணிட்டு தானே அடுத்து ஒண்ணு எடுத்தல, அந்த ட்ரெஸ் வேணா இருக்கு ஷார்ட் டாப் த்ரீ நைன்டிக்கு, அதை வேணா எடுத்துக்கோங்க. Hi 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 hi. Clearance sale miss என்னப்பா? மேல கார்னர்ல சப்ஸ்கிரைப் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீனை டபுள் டாப் பண்ணிக்கோங்க, ஸ்கிரீனை டபுள் டாப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே, லைவ் முடிச்சுட்டு ஓகேவா? வேணா வந்து பாத்துக்கோ. என்னோட பேரு சொல்லுங்க. சையத் அகிலா, ஹயத் சையத் அகில் மேமா. Okay okay. இப்ப நான் காமிக்கிறது வந்து சைஸ் வந்து எல் சைஸ் காமிக்கிறது, சைஸ் வந்து எல் சைஸ். நல்ல ஒரு லாங் டாப்புங்க. ஹைட் கூட இத மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். இது வந்து ஒரு பாசி பயிர் கிரீன் கலரு. செஸ்ட் வந்து எவ்வளோன்னு சொல்லி மெஷர் பண்ணியே சொல்லிடுறேன். சைஸ் இஷ்யூக்கு மட்டும் ரிட்டர்ன் ஆப்ஷன் கிடையாது. அதனால உங்களுக்கு மெஷர்மெண்ட் சொல்லியே சொல்றேன். உங்களுக்கு வேணும்னா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் சார்ஜ் வந்து ஒன் கேஜிக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஒன் கேஜிக்கே ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஏன்னா இது கிளியரன்ஸ் சேல், ஃப்ரீ ஷிப்பிங் வராது. நம்ம ரொம்பவுமே அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல தான் கொடுத்து கொடுக்கும். செஸ்ட் சைஸ் வந்து நாற்பது வருது. செஸ்ட் சைஸ் வந்து நாற்பது வருது. ஹைட் மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். இது நல்ல ஒரு லாங் டாப்புங்க, ஐம்பதே வந்துரும்.